டாக்டர் மருந்தா விஷமா ஒரேடி அனுப்பிடலாம் பாக்குறியாவி நல்லா இருந்த என்ன இப்படி படுக்க வச்சுட்டேடி நான் இப்படி ஆகணும்னு எந்த கோயிலடி போய் வேண்டிக்கிட்டேன் என்னத்தான் பேசுறீங்க நீங்க நல்லபடியா குணம் பகணும் தானே வேண்டிக்கிட்டேன்

நீ எதுக்காக உன்னுடைய உத்தியோகத்தை ராஜினாமா பண்ணணும் ஆமாப்பா அம்மா ஆபரேஷனுக்கு பணம் கிடைக்கணும்னா இதை தவிர அவர் வழியே இல்ல உன்னுடைய உத்தியோகத்தை ராஜினாமா பண்ணிட்டா உன்னையே நம்பி உன் பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் இருக்காங்களே என்ன செய்வாங்க இல்லப்பா இப்போ எல்லாம் பத்தி பத்திதான் ஏற்கனவே தாய் இழந்தது இரண்டாவது தடவையா நான் தாய் இழக்க நீ சொல்றதெல்லாம் சரினே வச்சுக்க அதுக்காக ஏன் வேலையை ராஜினாமா பண்ணனும் இப்படி செஞ்சா என்ன பேசாமே இந்த வீட்ட ஒரு நல்ல விலைக்கு வித்துருவோம் வீட்டை வித்துட்டு இந்த வயசான காலத்துல அம்மா நீங்க எங்க போயிருப்பீங்க என்ன பத்தி கவலைப்படாதீங்க நான் வேலையை ராஜினாமா பண்ணிருந்தா எனக்காக இவ்வளவு பெரிய தியாகமா செய்ய போற தாய்க்கு மயம் செய்யறதுக்கு பேரு தியாகம் இல்லம்மா உனக்கு உடம்பு சௌரியம் இல்லாம போனது ஒரு விதத்துல நல்லதுதான் தப்பா நினைச்சுக்காதே இப்போவாவது உண்மையான மனுஷன் யாருங்க புரிஞ்சுகிட்டியே அது போதும்

இப்பலாம் பாவத்துக்கான பலனை அந்தந்த பிறவிலே அனுபவிச்சிருக்கோமா இப்ப எதுக்குமா இதெல்லாம் பேசுறீங்க மனசு போட்டு வருத்திக்காம ரெஸ்ட் எடுக்கணும் இல்லப்பா சேக்க எந்த காலால சாந்தி ஏத்தி உதச்சதும் அதே கால காண்டவன் தண்டனை கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லாதீங்க என்ன நல்லபடியா முடிஞ்சிருச்சு மனசுல எதையும் வச்சுக்காதீங்க குட் மார்னிங் டாக்டர் குட் மார்னிங் மிஸ்டர் சேகர் உங்க மகளோட மெடிக்கல் ரிப்போர்ட்லாம் பார்த்தேன். இட்ஸ் பெர்ஃபெக்ட்லி பட் ஒன் திங். அவங்க நாலு மாசம் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். இன்னிக்கே உங்க அம்மாவை நீங்க வீட்டுக்கு கூட்டி போலாம். வீட்டுக்கு போறதுல ஏற்பாடு பண்றேனா? நான் வீட்டுக்கு வரணும்னா ஒரு கண்டிஷன். சொல்லுங்க முதல்ல அந்த கீதா வீட்டை விட்டு வெளிய போணும். அந்த தர்தரம் பொறுத்து வந்ததுனாலதா எனக்கு இப்ப எல்லாம் ஆயிடுச்சு. இனிமே அவன் நேல் கூட என் மேல படக்கூடாது உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கேன் குளிக்கிறதுக்கு பாத்ரூம்ல வெந்நீர் வைக்க சொன்னா கொதிக்க கொதிக்க வச்சிருக்கே என் உடம்பெல்லாம் வெந்து போன தானே நினைச்சேன் இல்லம்மா நீ எப்பவும் நேரம் கழிச்சுதானே குளிப்ப குளிர்ல தண்ணி ஆறிட போதுன்னு அப்படி வச்சேன் ஏமா எதுக்கு எடுத்தாலும் குத்தம் கண்டுபிடிக்கிறேன் செய்யறதெல்லாம் செஞ்சிட்டு நான் குத்தம் கண்டுபிடிக்கிறேன் வர இவ்வளவு நாள பேச்சோட நிறுத்திக்கிட்டு இருந்தேன் இன்னைக்கு கை நீட்ட அளவுக்கு மேல நீ கை வச்சுட்டேன் கையடி காலையும் வைக்கிறேன்

தான் மாமா நாங்க வேற வீட்டுக்கு போறத முடிவு பண்ணிட்டோம் நீ இந்த வீட்டுக்கு வந்ததுனால எனக்கு பார்வை கிடைச்சிருச்சு நினைச்சாயிட்ட போயிட்டோயம் அடுத்த பிறவின்னு ஒன்னு இருந்தா நீ எனக்கு மகளா வந்து இந்த பிறவில செய்ய முடியாத நன்மைகளை மாமியார்கிட்ட சொல்லிட்டு போ நீ வீட்டை விட்டு வெளியே போறேன்னு சொன்னோன்னு அவன் ரொம்ப சந்தோஷப்படுவான் அதையும் ஏன் விட்டு வைக்கிற தொடக்கூடாது தொடஸ்வரி சின்னவங்க புண்ணியம்னு தொட்டுவாங்க ஆனா என் சின்ன தொட்டு கும்பிட்டா உனக்கு தான் புண்ணியம் உனக்கு கால் இருக்கிறதுக்கு எனக்காக என்ன செஞ்சா எனக்காக விட்டது என் பையன் தானே அதுதான் இல்ல சுமார் சொல்ல வேண்டிய நேரம் சொல்லிதான் தீரணும்

நான் என்ன சொல்லுவேன் ஆமா கீதா இப்ப அடகுழி முன்னால தோண்டி உனக்கு என்னடா வரவேன்னு கேட்டா நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா ஆண்டவனே ஒரு நிமிஷம் எனக்கு கொடு என் சின்ன மருமகளை பார்க்கணும்னு சொல்லுவேன் தான் செஞ்ச நல்ல காரியத்தை கூட கீதா யார்கிட்டையும் சொல்ல வேணான்னு சொல்லிட்டான் இப்ப மட்டும் என்ன உனக்கு அவன் மேல பாத்த வரணுங்கிறதுக்காக நான் சொல்லல வேற வீட்டுக்கு போறேங்களா போகும்போதாவது மனப்பூர்வமா ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பு இல்லைங்க என்னால ஆசீர்வாதம் பண்ணி அனுப்ப முடியாது அப்ப என்னைக்கு வந்து வீட்டுலதான் இருக்கணும் இருக்கும்போது என்ன விட்டுட்டு மன்னிப்பே கிடையாது எல்லாம் சொல்லாதீங்க செஞ்சுட்டாங்க அவங்கள மன்னிச்சு நீங்க ஏத்துக்கணும் சாந்திக்கு எவ்வளவு கொடுமை பண்ணி அவளுடைய பெருந்தம்மையை பாத்தியா கொடுமப்பட்டவளே மன்னிச்சுட்டா உனக்கு என்ன ஆரம்பிச்சு நம்ம குடும்பம் நல்லபடியா இருக்கணும்னா ஒவ்வொரு மாமியாரும் வீட்டுக்கு வர்ற மருமகளை தன்னுடைய மகளா நினைச்சா மாமா எல்லா மருமகளும் தன்னோட நினைக்கணும் யாரு மாப்பிள்ளைங்களா

வாழ்க்கை பூரா ஆசப்பட்ட யாத்திர நிறைய காதை முடிஞ்சு போச்சுடும்